இந்த சாட்டை என்ன சொன்னான் தெரியுமா?
பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும்.
எங்களுக்கு இப்போதான் தெரியுது. அடுத்து
பார்க்க போயிருக்கும்போது அந்த சீமான் சொன்ன வார்த்தை இன்னைக்கு என் காதுல ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சீமான் சொன்னாங்க, அவர் வந்து இந்த மண்ணையும் மக்களையும் எவ்வளவு நேசிக்கிறார் என்பதற்கான மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அவர் சொன்னாரு. நமக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் தேவையில்ல, மது அருந்தாத புகை பிடிக்காத, மது அருந்தாத புகை பிடிக்காத, பெண்ணை பார்த்தால் மண்ணை பார்க்கிற ஒரு 100 இளைஞர்கள் நமக்கு போதும்.
மது அருந்தாத புகை பிடிக்காத அப்படியா சொன்னாரு? அட்டாட்டாட்டா, இன்னைக்கு வரைக்கும் மது அருந்தாம புகை பிடிக்காம ஒருத்தன் வாழ்றான்னா சாதாரண விஷயமா?
தம்பி இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்டின் இந்த கொடுத்து ரெமி மார்டின் அடுத்த முறை ஓப்பன்லாம் பண்ணி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு, அதான் அது 10,000 ரூபா கிட்ட வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாம. தம்பி நீ ஒரு விஸ்கி கொடுத்தல, அது போட்டோ எடுத்து அனுப்பிவிட, என்ன பிராண்டுன்னு.
மதுன்றது வந்து நீங்க நினைக்கிற மது வேற, கல்லு தான் கல், சாராயம் இல்லை. ரெமி மார்டின் அதில் சேராது. ரெமி மார்டின், பிராண்டி அதெல்லாம் எதுவும் இந்த மாமா குடிக்கிறதுலாம் கல் உண்ணாமையில் வராது. அது கல் உண்மையில் வருமா என்ன எழவுன்னு தெரியல.